ஸ்பெஷல் இன்னைக்கு?
ஹாய் கண்ணன். முத்துகிருஷ்ணன் பிரதர், நான் சென்னை தான் பிரதர். எல்லாமே நமக்கு சொந்த ஊர் எல்லாமே சென்னை தான். சென்னைன்னு கேட்டா தெரு கேட்குறாங்க, வீட்டு number, door number, area, address, pincode இதெல்லாம் கேட்குறாங்கன்னு தான் எல்லார்கிட்டயுமே நான் துபாய் சொல்கிறேன். சரிங்களா? டோட்டலி நான் துபாயில் தான் இருக்கேன்.
ஆமா.
அவ்வளோதான்.
சென்னைன்னு சொன்னா புரிஞ்சிக்க மாட்றீங்க. அதனால துபாய்ன்னு சொன்னா முடிஞ்சு போச்சுல.
வீட்டு அட்ரஸ், பக்கத்து தெரு, மெயின் தெருலாம் கேட்குறீங்க.
அ, ஆ. எந்த தெருவு, எந்த ஏரியா?
எதுக்கு கேட்பீங்கன்னா எனக்கு தெரிய மாட்டேங்குது பிரதர்.
ஏதாவது ப்ரமோஷன் தரணுமா சொல்லுங்க.
இதோ பாரு, அடுத்து ஒருத்தர் வந்துட்டார். ஏதோ வந்து யாருக்கோ டவுட்டா என்னன்னு தெரியல.
டேய் பொறம்போக்கு போய் தொலடா. ஏன்டா இப்படி உயிர எடுக்குற? ஜட்டி பையன்டா நீ, பால்வாடி பையன்டா போடா.
ஹாய் கண்ணன், சாப்பிட்டீங்களா? கல்பனா சிஸ்டர் ஹாய், வணக்கம். சாப்பிட்டாச்சா? செல்வா ஹாய் பிரதர், சாப்பிட்டாச்சா? பூபதி ஹாய். தம்செல்னு போட்டிருக்கீங்க, அது என்ன பேருன்னு தெரியல.
பிங்கி
கொஸ்டின் கேளுங்க.
பிங்கி போ. ஏன் அதுக்கிட்ட சண்டைக்கு போற? ஏய் பாப்பா மாதிரி பாப்பா வா வா இங்க வா மேல மேல வா
குணா தம்பி சாப்பிட்டப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா?
வா வா.
ஹாய் ராஜசேகர், அவ லைவ்ல பேச மாட்டா, அவ சும்மா கத்திட்டு இருக்கா. ஹாய் ஸ்ரீமதி சிஸ்டர், welcome. சாப்பிட்டீங்களாமா? Hi Sivakumar brother, hello. Hi hello. Thanks தா, thanks தம்பி, குணா தம்பி தேங்க்ஸ்ப்பா. ஐயோ, இந்த நாய்ங்களுக்கு என்னதான் வேலையோ தெரியல.
என்ன ராம் சார் என்ன பண்ற சொல்லு, உன் கதையை சொல்லு ராம் சார்.
நடிமா.
நல்லா உறக்க ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் கத்திட்டு
ம் கத்திட்டு
அப்படியே தூங்கிடு லைவ்ல. நேற்று அப்படி தானே பண்ண, சாப்பிட கூட இல்லை, அப்படியே படுத்து தூங்கிட்டியே.
கத்திட்டு நான் தூங்கிடணுமா சண்டை போட்டு?
அப்பதான் எல்லாருக்கும் தெரியும் நீ கத்துறது, நீ யாருன்னு தெரியும் அப்பதான்.
ம். ஆ அப்படியா? என்னத்த கத்தி என்ன பிரதர்?
இதுல ராம போட்டு கொஞ்சம் பழி வாங்கணும் எனக்கு ஆசை.
ராமு போட்டு என்ன ராமு சொல்ற நீ? ஹாய் தங்கப்புள்ள தம்பி, சாப்பிட்டீங்களா?
பிரியா மட்டும்தான் எப்ப பார்த்தா சப்போர்ட் பண்ற, இந்த ராம் சப்போர்ட்டே பண்றது இல்லைல்ல, அதனால சொல்றேன்.
கிருஷ்ணன் ஹாய்ப்பா.
இன்னைக்கு ராம போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டணும் சரியா? இதோ இந்த இந்த சிவப்பு சட்டை போடணும்ல, அந்த ராமா தான் சொல்றேன்.
ராம் சிவனேன்னு இருக்கான், அவனை ஏன் இழுக்கிறே தெரியல. தங்கப்புள்ள சாப்பிட்டீங்களா தம்பி?
சிவப்பு சட்டை உன்னதான் சிவப்பு சட்டை.
ஏழையின் சிரிப்பு தம் பிரதர் வாங்க. I support, thank you so much brother. போடுறேன் உங்களுக்கு, வாங்க என்ட்ரி ஆகுங்க.
இந்த சிவப்பு சட்டை ராமுக்கு சொல்லு, உருட்டு இந்த ராம.
சுப்பிரமணியன் பிரதர் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா?